ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் அண்மையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி ஐந்து மற்றும் பதினெட்டு என இரு அடுக்குகளாக மாற்றப்பட்டன. புகையிலை மற்றும் ஆடம்பர பொருட்களுக்கான ஜிஎஸ்டி நாற்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு காரணமாக தங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு, ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா, மேற்கு வங்கம் மற்றும் கர்நாடகா மாநிலங்கள் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் கோரிக்கை விடுத்தன. இருப்பினும் இதுகுறித்து எந்த அறிவிப்பையும் ஜிஎஸ்டி கவுன்சில் வெளியிடவில்லை. இந்நிலையில் மாற்றி அமைக்கப்பட்ட புதிய ஜிஎஸ்டி விகிதங்கள் நள்ளிரவு முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது. ஜிஎஸ்டியின் கீழ் விதிக்கப்படும் ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதம் என்ற நான்கு விகிதங்களை ஐந்து, பதினெட்டு சதவீதங்களாக குறைக்கும் நடைமுறை அமலாகியுள்ள நிலையில் நாட்டு மக்களிடம் காணொலி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். இதை விமர்சித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சமூக வலைதள பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் காங்கிரஸ் கட்சி முன்மொழிந்த எளிமையான ஜிஎஸ்டிக்கு பதிலாக கடந்த எட்டாண்டுகளில் ஒன்பது வகையான விகிதங்களில் வரி விதித்து ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு வசூலித்ததாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் மூலம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் சேமிக்கப்படுவதை பிரதமர் மோடி மிகைப்படுத்தி சேமிப்பு திருவிழா என கூறுவது மீள முடியாத காயத்துக்கு முதலுதவி அளிப்பது போல் உள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். தானியங்கள், அரிசி, புத்தகங்கள், மருத்துவ சிகிச்சை, டிராக்டர்கள் என அனைத்து பொருட்கள் மீதும் ஜிஎஸ்டி விதித்து அன்றாட வாழ்வை அவதிக்குள்ளாக்கிய பிரதமரை பொதுமக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் மக்களிடம் ஒன்றிய அரசு கட்டாயம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். இதேபோல் எட்டு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி வரி கொடுமையால் மக்களின் தூக்கத்தை கெடுத்ததற்கு யார் பொறுப்பு என்று பிரதமர் மோடிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி suvenkatesan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இத்தனை ஆண்டுகளாக யார் விவசாயிகளை, பெண்களை, நடுத்தர வர்க்கத்தை வறுத்து எடுத்தது, யார் குடும்பங்களின் மகிழ்ச்சியை குலைத்தது என வினவியுள்ளார். நவராத்திரி துவக்க நாளில் ஜிஎஸ்டி சலுகை அமலாகிறதாக பிரதமர் மோடி கூறுகிறார். எட்டு ஆண்டுகளாக நீங்களே வறுத்து, நீங்களே குலைத்து, தூக்கத்தை கெடுத்து எத்தனை இரவுகளை சிவராத்திரிகள் ஆக்கினீர்கள், அதற்கெல்லாம் மக்களிடம் மன்னிப்பு கேட்பீர்களா என்று பிரதமருக்கு suvenkatesan கேள்வி எழுப்பியுள்ளார். இத்தனை ஆண்டுகள் மக்களிடம் கொள்ளையடித்துவிட்டு இப்போது தரும் அற்ப சலுகைக்கு இவ்வளவு ஆரவாரமா? இந்த சலுகை மக்களுக்கு போய் சேருமா? அதற்கு என்ன உத்தரவாதம்? கார்ப்பரேட் நண்பர்கள் விடுவார்களா? மாநில அரசுகள் நிறைவேற்றி வரும் மக்கள் நலத்திட்டங்களுக்கு நிதி பாதிப்பு வராமல் உறுதி செய்வீர்களா என்று பிரதமர் மோடிக்கு suvenkatesan MP அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்துள்ளார்.